ஏன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு சாப்பிட்றத வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக வேறு விஷயத்த பார்க்குறத விட்டுட்டு kavi சிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் நேரம் லைவில் இருக்கீங்க இல்லையா? அந்த நல்ல மனசு தான் கடவுள். அதுதான். ஓகே, என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்? ஆமாம், இது மாதிரி நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், என்ன தேவை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் வந்து யாருக்கிட்டேயும் எதுவும் வாங்கக்கூடாது, ஒத்த பைசா வாங்கக்கூடாது. இப்போ நான் யூடியூப்பில் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா எனக்கு எடிட்டிங் தெரிஞ்சிருக்கு, எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க தெரிஞ்சிருக்கு, நான் எப்படி பேசணும் மற்றவங்கள்ட்டன்னு தெரிஞ்சிருக்கு, மற்றவங்க மனசு நோகடிக்காமல் பேசணும்னு எப்படின்னு தெரிஞ்சிருக்கு. எல்லாமே தெரிஞ்சு எடிட்டிங்கெல்லாம் தெரிஞ்சு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுனால தான் இந்த யூடியூப் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து என்னுடைய டேலண்ட். இப்போ கிடைக்கிற கொஞ்ச நேரத்தை வந்து இப்போ லைவ் போடுறேன். பாப்பா தூங்கும் போது மிஷினில் உட்கார முடியாது. என் மிஷின் வந்து ரொம்ப சவுண்டு கேட்கும், லொட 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 லொடான்னு. பெடல் மிஷின் தான். அந்த கொஞ்ச நேரத்தை ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும்? கொஞ்ச நேரம் லைவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம மனசில் இருக்க குமுறலை கொஞ்ச நேரம் பேசிடலாமே, நம்மளை சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான், வேறு எதுவும் இல்லை. கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து என் ஸ்க்ரீனில் தெரியல. ஓகே கிருத்திகாம்மா, நீங்கள் இருக்கீங்களா? லைவில் இருந்தீங்கன்னா என்ன கமெண்ட்ஸ் வருதுன்னு கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. இன்னும் 5 நிமிஷத்தை நான் லைவ் வந்து ஆஃப் பண்ணிடுவேன். கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு எனக்கு அனுப்புங்க, ஓகேவா? நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்டுட்டு இருந்தீங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியும் இதே தான், Vaishu with kavi அப்படின்றத கேப் விடாமல் Vaishu with கவின்னு போட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து மெசேஜ் பண்ணலாம். ஓகே. இந்த உலகமே இப்படி தான் இருக்குது. காயப்படுத்தி காயப்படுத்தி பார்க்கணும் அப்படின்றத மட்டுமே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே. ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. கடவுள் வந்து நான் எந்த அளவுக்கு நம்புகிறேன் அப்படின்றது எனக்கு தெரியும், என் மனசாட்சிக்கு தெரியும். கடவுள் என் லைஃப்பில் பிரம்ம முகூர்த்த பூஜை மூலியமாக என் லைஃப்பில் எவ்வளோ மிராக்கள் நடத்தியிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும். எல்லா பர்சனலையும் ஒரே வாட்டி சொல்லிட்டோம்னா சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வெளியே சொல்லலை. ஏன்னா நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு 10 பேருன்னா, நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும் இல்லையா, நம்ம ஹாப்பியாக இருக்கோம், நம்ம வந்து பூஜை பண்ணுறதுனால நம்ம இந்த அளவுக்கு நம்ம லைஃப் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி. அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணல. ஓகே, வேறு என்ன சொல்கிறது? யாருடைய கமெண்ட்ஸும் எனக்கு வரலை கிருத்திகாம்மா. கிருத்திகா, யாருடைய கமெண்ட்ஸுமே எனக்கு வரலை. லாஸ்ட்டாக வந்து Vismaya, I am not feeling வெல்னு சொல்லியிருக்கீங்க. சரியாயிடுமா? ஈவினிங்குள்ளே வந்து உங்கள் உடம்பு சரியாயிடும். கடவுள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பார். ஓகே.